Fifteenth August இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றது என்னன்னா, ஜெயக்கொடி என்மேல் பறந்தவருடைய கொடி நேசமேன்னு உன்னத பாட்டு ரெண்டு நாலுல சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒவ்வொரு கொடி இருக்கு. அந்த கொடியை டிசைட் பண்ணும்போது அந்த தேச தலைவர்கள் ஒன்னா கூடி ஒரு நோக்கத்தோடையும் காரணத்தோடையும் அதோட நிறத்தையும் சின்னத்தையும் வைப்பாங்க. ஒவ்வொரு கலருக்கும் சின்னத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும். எக்ஸாம்பிள், இந்திய தேசிய கொடியை பாருங்களேன். அதுல வர்ற காவி நிறம் தைரியத்தையும் தியாகத்தையும் குறிக்குது. வெள்ளை நிறம் நேர்மையையும் தூய்மையையும் குறிக்குது. பச்சை நிறம் செழுமையையும் வளத்தையும் குறிக்குது. அசோக சின்னம் அறவழி அமைதியை குறிக்குது. அது மாதிரி நமக்கு ஒரு கொடி இருக்கு, அதுதான் கல்வாரி சிலுவை. அங்க உலகம், மாம்சம், பிசாசு ஜெயிச்சு வெற்றி சிறந்தாரு. ஒவ்வொரு நாளும் அந்த கல்வாரி கொடியை நம்ம நினைவு கூறணும். கல்வாரி சிலுவை அவரோட நேசத்தை நமக்கு காமிக்குது. அது வெண்மையும் சிவப்பு நிறம் கொண்டது. வெண்மை அவரோட பாடுகளையும் பரிசுத்தத்தையும் குறிக்குது. சிவப்பு நிறம் ரத்தத்தின் தியாகத்தை குறிக்குது. ஒரு நாடு வெற்றி பெறும்போது அந்த கொடியை அங்க பறக்க விடுவாங்க. அது போல பிசாசு ஜெயிச்ச தேவன் நம்ம வாழ்க்கையில ஜெயக்கொடியை பறக்க வச்சிருக்காரு. By Taj Sharon, happy Independence Day.